அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் ஜிகே பகுதிக்கும் நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதில் ஃபர்ஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிலபஸ்ல அடிப்படை உரிமைகள் அப்படின்னு கொடுத்துருப்பான். இந்த டாபிக் புது புக்ல எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா ஒன்பதாம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல மனித உரிமைகள் அப்படின்ற சாப்டருக்குள்ளேயும், பத்தாம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற சாப்டருக்குள்ளவும் இருக்கு. இதை ரெண்டுத்தையும் சேர்த்து ஒருங்கிணைச்சு ஜஸ்ட் எட்டு பக்கத்துக்கு இந்த நோட்ஸ் ரெடி பண்ணிருக்குங்க. இதை மட்டும் நீங்க படிச்சா போதும், வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல மினிமம் ஒண்ணுல இருந்து ரெண்டு கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் கொஸ்டினை அனலைஸ் பண்ணி இந்த கேள்விகள்லாம் எப்படி உங்களுக்கு கொடுத்துருக்குன்னு கொஞ்சம் பாருங்களேன், கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. இப்போ அடிப்படை உரிமைகள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. முதல்ல என்ன சொல்லியிருப்பான், இந்திய அரசியலமைப்புல மூணாவது பகுதியில அடிப்படை உரிமைகள் பத்தி சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு சட்டப்பிரிவுல இருக்கு அப்படின்ற ஒரு பேசிக் பேராகிராஃப் இருக்கு. இதை நீங்க படிச்சு முடிச்ச உடனே அதுக்கு ரிலேட்டடா குரூப் ஃபோர்ல எப்படிலாம் கேட்டிருக்கானோ அதை அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பேராகிராஃப் படிச்சு முடிச்சிட்டிங்களா? அப்படியே கீழே வந்தா ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான், அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்ட சேர்க்கப்பட்ட பகுதி அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ நம்ம பகுதி மூணு. இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பதினாறு விஏஓ எக்ஸாம்லயும் கேட்டிருக்கான். பாருங்க, ஒரு பேராகிராஃப் படிக்கிறீங்க, அதுக்கு ரிலேட்டடா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் வச்சிருக்கேன். இப்போ நான் அடுத்த பேராகிராஃப் வந்துட்டேன். பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் அடிப்படை உரிமைகள் பத்தி சட்டப்பிரிவு சொல்லியிருக்கான்னு சொல்றாங்க. அதுல ஆறா பிரிச்சிருக்காங்க. சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சார்பு உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, அரசியலுக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமைகள். இதுல எந்தெந்த பிரிவுன்றத டீட்டெயிலா புக்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரிலேட்டடா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் கொஞ்சம் பாருங்களேன். ரெண்டாயிரத்தி பதினாலு விஏஓ எக்ஸாம்ல இங்க பாருங்க, சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சுதந்திர உரிமை பாருங்க, அதுக்கு பிரிவு கொடுத்துருக்கோம் பொறுத்துக்க மாதிரி. அடடே, அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் இதே மாதிரி பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருக்கான். அப்ப இந்த பேராகிராஃப்ல ரெண்டு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. ஏன்னா நீங்க ஒரு பேராகிராஃப் படிக்கும் போது அது ரொம்ப இம்பார்ட்டனா இம்பார்ட்டன்ட் இல்லையா அப்படின்றத இதன் மூலமாவே தெரிஞ்சுக்க முடியும். அடடா, செம ஈஸி இல்ல? ஜிகேக்கு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம் இல்லையா? இப்போ இந்த ஆறு வந்து பிரிச்சிருக்காங்க இல்லையா? இப்போ நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா சமத்துவ உரிமை தனி டேபிள் கட்டி கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து புக்கில் தேறி கொடுத்துருப்பான். ஓகேங்களா? டென்த்து புக்கில் அந்த பிரிவியே கொடுத்துருப்பான். பதினாலுல என்ன இருக்கு, பதினஞ்சுல என்ன இருக்கு, பதினாறுல என்ன இருக்குன்னு. ஓகேவா? ஸோ நான் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே பாக்ஸில் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சுதந்திர உரிமை கொடுத்துருக்காங்க. அதுக்கு இது கூடவே எங்கேயாவது கலர் பாக்ஸ் உங்களுக்கு தெரியுமா இருந்துச்சுன்னா அதையும் கூடவே வச்சிருக்கேன். ஏன்னா நமக்கு தெரியும் கலர் பாக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கரெக்டா? ரைட். ஒரு ரெண்டு மூணு முடிச்சிட்டேன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா இதுக்கு ரிலேட்டடாக குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டினை அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு விஓ எக்ஸாமில் கேட்டிருக்கான், எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் கல்வி கற்கும் உரிமை வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கான். எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா இதை பாருங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸ்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல மேற்கொள்ளப்பட்ட அரசியலமைப்பு சட்ட திருத்தத்துல எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்துல கல்வி கற்கும் உரிமை சேர்க்கப்பட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ அப்படியே கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒவ்வொரு பகுதியாக எடுத்து கொடுத்துருங்க. இது பாருங்களா, இந்திய அரசியலமைப்பில் டேஷ் சட்டப்பிரிவின் படி எவரையும் விசாரணையின்றி கைது செய்யக்கூடாது. இது எந்த பிரிவுன்னு கேட்டிருக்கான், விதி இருபத்தி ரெண்டு. அதையும் கொடுத்துருக்கேன் ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல. சரிங்களா? அதே மாதிரி இங்க பாருங்களேன், இந்த கேள்வி ஆயிடுச்சா? ஸோ மூணு கேள்விகள் இந்த பேராகிராஃப்ல இருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள் கொடுத்துட்டேன். அப்படியே பாருங்க, அந்த உரிமைகள் எல்லாம் கொடுக்கும்போது அதுக்கு ரிலேட்டடாக கேட்கப்பட்ட கேள்வியிலும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா தவறாக பொறிந்துள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல என்னன்னா பிரிவு பதினாலு, பதினேழு, இருபத்தி ஒன்னு ஏ, இருபத்தி ஆறு கொடுத்துருக்கான். அப்போ இந்த இந்த பிரிவுகள் மட்டுமே மூணு எக்ஸாம்ல கேட்டிருக்கான், நீங்களே பார்த்திருப்பீங்க. சூப்பர்பா. அதே மாதிரி பாருங்க, எல்லாமே ஒவ்வொரு பேராகிராஃபும் முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இதுக்கு ரிலேட்டடான கேள்விகளையும் உங்களுக்கு அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். என்ன கேட்டிங்கன்னா அடிப்படை உரிமைகள் ஜஸ்ட் ஏழு பக்கத்தில் படித்தாவே போதும், டெப்த்தாகவே எடுத்து கொடுத்துருக்கோம். Super sir. சரி சார், இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைப்புக்கு நான் ரெண்டு நாள் உங்களுக்கு பிளான் போட்டு கொடுக்குறேன். ரெண்டு நாளில் நீங்கள் படித்து முடிச்சிடுங்க. இதுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் கொஷின் எடுத்து கொடுக்க முடியுமோ அவ்வளோ கேள்விகள் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். இப்பயே கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது கேள்விகள் கடந்த பத்து வருஷ TNPSC Group four மட்டும் இல்லை, குரூப் டூ எக்ஸாம் இல்லை எவ்வளோ எக்ஸாம் நடக்குது இல்லையா, அதெல்லாம் கேட்கப்பட்ட கேள்விகள் நாற்பத்தொம்போது கேள்விகள் கொடுத்துருக்கேன். இதை படிச்சுட்டு ஒரு முறை அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிடுங்க. இதுக்கு நாளைக்கு, அதாவது இன்னைக்கு இதை படிக்கிறீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற டெஸ்ட்டும் கொடுத்துருவேன். கிட்டத்தட்ட நம்மளுடைய தேரி என்னன்னா ஒரு எழுபதுல இருந்து நூறு கேள்விகள் வரைக்கும் கொடுக்கணும் ஒரு டாபிக்கு அப்படின்னு தான். அதில் நாற்பத்தொம்போது கேள்விகள் டெஸ்ட்டாக கொடுத்து முடிச்சாச்சு. புரியுதுங்களா? சரி சார், இந்த டெஸ்ட்லாம் எப்படி அட்டன் பண்ணுறது, எப்படி சேர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் கொடுத்துருப்பேன், WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. அதில் தான் நம்மளுடைய நோட்ஸு டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் கொடுத்துட்டு வாரோம். சார் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. முதல் பக்கத்திலே பாருங்க, நான் எந்தெந்த எக்ஸாமில் எவ்வளோ எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்கன்றத லிஸ்டே பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோரில் ரெண்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாலு விஏவில் ரெண்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாறு விஏவில் ரெண்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோரில் ஒரு கேள்வியும், பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாமில் ரெண்டு கேள்வியும், இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ரெண்டு கேள்வியும். ஸோ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுத போகிறோம். அப்படியே கடந்த பத்து வருஷ கொஷின்ஸை பார்க்கும்போது அனைத்து தேர்வுகள்லையுமே இதுல இருந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம மொதல் நோட்ஸா மின்னல் வேக வழிகாட்டி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்கோம். இது ஜிகேக்கு தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. ஸோ அதில் வந்து இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கீழே வந்தீங்கன்னா PDF PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் அங்கே டைமர் ஓடுங்க, பதினஞ்சு பதினாலு பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துலேயே ஒரு பெல்லு மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் Select பண்ணிங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஜிகே நோட்ஸ் போட்ட உடனே உங்களுக்கு வந்து மெசேஜாக வரும். நீங்கள் உடனே வீடியோ பார்த்து நோட்ஸை டவுன்லோட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.